இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி கால் சென்டர் நடத்தி பல கோடி ரூபாய் மோசடி. 2 பேரை கைது செய்து சைபர் கிரைம் போலீசார். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து விசிக போராட்டம். மசோதா நகலை எரித்ததால் பரபரப்பு. திருபுவனை பகுதியில் வீட்டின் சுவற்றில் துளையிட்டு நகை பணம் கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. போலி கால் சென்டர் மூலம் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் 1000த்திற்கும் மேற்பட்டோரிடமிருந்து பல கோடி ரூபாய் மோசடி செய்த இணையவழி குற்றவாளிகளை புதுச்சேரி இணையவழி காவல்துறையினர் கைது செய்து அதிரடி நடவடிக்கை. புதுச்சேரியை சேர்ந்த சிவனேஷ் என்பவர் வேலை வாய்ப்பிற்காக பல்வேறு இணையதளங்களில் பதிவு செய்ததை அடுத்து அவருடைய மொபைல் எண்ணிற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட நபர் தன்னை HR என அறிமுகப்படுத்திக் கொண்டு IT நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக உறுதியளித்துள்ளார். அதன் பின் அந்த நபர் தேர்வு கட்டணம், செயலாக்க கட்டணம் போன்ற பல்வேறு கட்டணங்களை டெபாசிட் செய்யுமாறு கூறியுள்ளார். அவர் கூறியதை நம்பிய சிவனேஷ் அவர் கூறிய வங்கிக் கணக்கிற்கு ரூபாய் 1,73,994 ரூபாய் பணத்தை பல்வேறு தவணைகளாக குற்றவாளியின் வங்கிக் கணக்கில் செலுத்தியுள்ளார். அதன் பிறகு சிவனேஷ் அவர்களை பலமுறை தொடர்பு கொள்ள முயற்சித்த பொழுது தொடர்பு கொள்ள இயலவில்லை. அதன் பிறகு இணையவழி மோசடிக்காரர்களால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த சிவனேஷ் இது சம்பந்தமாக இணையவழி காவல் நிலையத்தில் கடந்த 14/9/2024 அன்று புகார் கொடுத்தார். இதனையடுத்து வழக்கு பதிவு செய்த புதுச்சேரி இணையவழி போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் குற்றவாளிகள் பற்றிய விவரம் தெரிய வந்துள்ளது. மேலும் குற்றவாளிகளின் மொபைல் எண்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்ததில் அந்த கணக்குகள் பர்வீன் மற்றும் கௌரவ் பயன்படுத்தியது என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அவர்கள் ஹரியானா பகுதியைச் சார்ந்த நபர்கள் என்பது கண்டறியப்பட்டது. தொடர்ந்து தனிப்படை குழு அமைத்து டெல்லி சென்று சைபர் குற்றவாளிகளான பர்வீன் மற்றும் கௌரவ் ஆகிய இருவரையும் கைது செய்து நேற்று புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் கொண்டு வந்தனர். மேலும் அவர்களிடம் விசாரணை செய்ததில் பர்வீன் என்பவர் ஒரு சிம் கார்டு 500 ரூபாய்க்கும் மற்றும் ஒரு வங்கிக் கணக்கு 5000 ரூபாய்க்குமாக மொத்தம் பல்வேறு சிம் கார்டு மற்றும் 100க்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்குகளை கௌரவ் என்பவரிடம் பணத்திற்காக விற்றுள்ளார். கௌரவ் என்பவர் 2019 வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்களிடம் கடந்த ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் வரை மோசடி செய்துள்ளது தெரியவந்துள்ளது. பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட பர்வீன் மற்றும் கௌரவ் ஆகிய இருவரையும் புதுச்சேரி தலைமை நீதித்துறை நடுவர் முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் போலியான கால் சென்டர்களை பதிவு செய்யப்படாத கண்டறியப்பட்டு அவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், போலி அப்ளிகேஷன் மூலம் மோசடி செய்யும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், தெரியாத நபர்களிடமிருந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் ஏதேனும் அழைப்புகள் வந்தால் அதை முற்றிலும் நம்ப வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார். மும்பை காவல்துறை, சிபிஐ மற்றும் ட்ராய் அதிகாரிகள் அழைப்புகள் வந்தால் அதனை நம்ப வேண்டாம் எனவும், சைபர் குற்றவாளிகள் மேற்கண்ட அதிகாரிகளைப் போல ஆள் மாறாட்டம் செய்து உங்கள் செல்போன் நம்பர் அல்லது உங்கள் வங்கிக் கணக்குகள் சைபர் குற்றம் ஹவாலாவில் ஈடுபட்டுள்ளதாக கூறி உங்களை திட்டமிட்டு மிரட்ட தொடங்குவார்கள் எனவும், மேலும் விரைவில் அவர்கள் உங்களை கைது செய்து கைது செய்யாமல் இருக்க பணம் கேட்டு மிரட்டுவார்கள். ஆன்லைன் மோசடியில் சிக்குவதை தவிர்க்க சமூக ஊடகங்களில் வரும் போலியான தகவல்களை முற்றிலும் நம்ப வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார். திருபுவனை அருகே களித்தீர்த்தான் குப்பம் கிழக்கு மணவெளி வீதியில் பட்ட பகலில் வீட்டின் பின்பக்க சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து ரூபாய் 2.25 லட்சம் மதிப்புடைய தங்க நகை மற்றும் ரொக்க பணத்தை திருடிச் சென்ற மர்ம ஆசாமிகளை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை அடுத்த களித்தீர்த்தான் குப்பம் திரௌபதி அம்மன் கோவில் எதிரே உள்ள கிழக்கு மணவெளி வீதியைச் சேர்ந்தவர் ஹரிராமன். இவரது மனைவி அருள்மொழி. இவர்களுக்கு அதே பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 பயிலும் மகள் நிவேதா மற்றும் 8ஆம் வகுப்பு பயிலும் மகன் இன்பரசன் ஆகிய இரு குழந்தைகள் உள்ளனர். ஹரிராமன் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இறந்துவிட்டார். மனைவி அருள்மொழி திருபுவனையில் உள்ள ஒரு தனியார் கம்பெனியில் ஒப்பந்த ஊழியராக வேலை செய்து பிள்ளைகளை பராமரித்து வருகிறார். நேற்று 7ஆம் தேதி காலை அருள்மொழி வழக்கம் போல் வேலைக்கு சென்றுவிட மகனும் மகளும் வீட்டை பூட்டிவிட்டு பள்ளிக்கு சென்றுவிட்டனர். மாலை 4 மணிக்கு பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்த இன்பரசன் கதவை திறந்து உள்ளே சென்றுள்ளார். அப்போது வீட்டில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதில் இருந்த துணிமணிகள் அலங்கோலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து அவர் எதிரி வீட்டுக்காரர் மற்றும் அருகில் வசிக்கும் உறவினர் சரவணன் ஆகியோருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பணி முடிந்து வீட்டிற்கு வந்த தாயார் அருள்மொழி, பள்ளி முடிந்து வந்த சகோதரி நிவேதா ஆகியோர் வந்து பார்த்து பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்த 2.25 லட்சம் மதிப்புடைய ஒரு சவரன் தங்கச்செயின், ஒரு சவரன் குருமாத், முக்கால் சவரன் கம்மல் மற்றும் ரூபாய் 5000 ரொக்கப்பணம் திருட்டு போய் இருப்பதைக் கண்டு கதறி அழுதனர். இது குறித்து புகாரின் பேரில் திருபுவனை போலீசார் சப் இன்ஸ்பெக்டர் வீரபத்திரன், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் பட்டாபிராமன், ஏட்டு மாயகிருஷ்ணன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டு அருகில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருட்டு நடந்த வீடு கல் சுவற்றால் ஆனது. மேற்புறம் இரும்பு ஷீட்டால் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மர்ம ஆசாமிகள் வீட்டின் பக்கம் 8 அடி உயரத்திற்கு மேல் சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து பீரோவை உடைத்து நகை மற்றும் பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். பட்டப்பகலில் நடந்துள்ள இந்த துணிகர திருட்டை வெளிநபர்கள் செய்திருக்க வாய்ப்பே இல்லை. அதே பகுதியைச் சேர்ந்த மர்ம ஆசாமிகள் பல நாட்களாக நோட்டமிட்டு கூட்டாக சேர்ந்து திருட்டில் ஈடுபட்டுள்ளது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம ஆசாமிகளை தேடி வருகின்றனர்.
வக்பு வாரிய திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வக்பு வாரிய திருத்த மசோதா நகலை தீயிட்டு கொளுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவையில் சமீபத்தில் நிறைவேறியது. இதைத் தொடர்ந்து அந்த மசோதாவிற்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்தார். வக்பு திருத்த மசோதா 2025 இப்போது சட்டமாக மாறியுள்ளது. இந்த புதிய சட்டத்தை எதிர்த்து எதிர்ப்பு தெரிவித்து நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் அரசியல் கட்சிகள் மற்றும் பல்வேறு முஸ்லிம் அமைப்புகளும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் மத்திய அரசின் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பறிக்கக்கூடியதாக உள்ளதாகவும், எனவே அந்த மசோதாவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் சுதேசி மில் அருகில் மத்திய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென வக்பு வாரிய திருத்த மசோதா நகலை தீயிட்டு கொளுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்திய இதெல்லாம் நமக்கு சொல்லவே இல்லை. இதெல்லாம் ஏன் செய்றீங்க? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை வலுக்கட்டாயமாக நடைமுறைப்படுத்திய, வலுக்கட்டாயமாக நடைமுறைப்படுத்திய பாஜக பாசிச அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் நடைபெற்ற கோபூஜையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரியின் புகழ்பெற்ற கோயிலான ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோயிலின் மகா கும்பாபிஷேக விழா கடந்த 2015ஆம் ஆண்டு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிலையில் கும்பாபிஷேகம் நடைபெற்று 10 ஆண்டுகள் முடிந்த நிலையில் சகசர சங்காபிஷேகம் விழா நடைபெற்று வருகிறது. கணபதி ஹோமத்துடன் நேற்று துவங்கிய விழாவில் இன்று 27 நட்சத்திரங்களின் நலம் பெற வேண்டி 27 கோமாதாவுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இன்று இரவு உற்சவமூர்த்தி சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெறும். தொடர்ந்து நாளை முதல் 11ஆம் தேதி வரை ஏகதீன லட்சார்ச்சனை, விக்னேஸ்வர பூஜை, மூலவர் மணக்குள விநாயகருக்கு கலாபிஷேகத்துடன் 1008 சங்காபிஷேகம் நடைபெற உள்ளது.
அனேன திரையத்ரிம்சத் கோடி தேவதா ஸ்வரூபாய கோமாத்ரு ஆராதனம் ஸ்ரீ அந்த கோபால் புஷ்பத்தை எடுத்துக்கொண்டு விநாயகர் ஒரு அம்சம் இருக்கிறார். அவரிடத்திலே.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் பகுதியில் தொடர் பைக் திருட்டில் ஈடுபட்டுள்ள விழுப்புரத்தைச் சேர்ந்த இளைஞர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் திருட்டு சம்பவத்தின் சிசிடிவி வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் தொடர் பைக் திருட்டு நடைபெற்று வருவதை தடுக்கும் வகையில் போலீசார் தனிப்படை அமைத்து பைக் திருடர்களை தீவிரமாக தேடி வந்தனர். முதற்கட்டமாக நேற்று முன்தினம் தனிப்படை போலீசார் கரியமாணிக்கம் முதல் திருவக்கரை வரை உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்ததில் சூரமங்கலத்தில் திருடப்பட்ட பைக் திருவக்கரை பெரும்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சரண் என்பவரது ஒர்க் ஷாப்பில் பதுக்கி வைத்திருப்பது தெரியவந்ததை அடுத்து போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டதில் பைக்கை திருடியது தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கொடுக்கூரைச் சேர்ந்த பானு பிரசாத், எறையூர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், விஜயகுமார் என்பது தெரியவந்ததை அடுத்து நெட்டப்பாக்கம் போலீசார் 3 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த சூரமங்கலத்தில் திருடப்பட்ட பைக்குடன் சேர்த்து ரூபாய் 3,50,000 மதிப்பிலான 6 திருட்டு பைக்குகளை பறிமுதல் செய்து மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் பைக்குகளை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் பைக்கில் முகமூடி அணிந்து வந்த இருவர் பைக்கில் இருந்து இறங்கி யாராவது பார்க்கிறார்களா என்று கூலாக நோட்டமிட்டு சட்டென அருகில் இருந்த பைக்கை எடுத்துச் செல்வது பதிவாகி உள்ளது. இது குறித்த வீடியோ தற்பொழுது வெளியாகி வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் வரும் 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து மதுக்கடைகளை மூட கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி பகுதியில் வரும் 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரி அரசு கலால்துறை ஆணையர் ஆணைப்படி புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனம் பகுதியில் இயங்கி வரும் அனைத்து கள், சாராயம் மற்றும் பார் உட்பட அனைத்து வகை மது கடைகளும் மது அருந்த அனுமதிக்கப்பட்ட உணவகங்களில் உள்ள பார் மூடப்பட்டிருக்க வேண்டும் எனவும் அன்றைய தினத்தில் எல்லா கடைகளிலும் மது விற்பனை தடை செய்யப்படுகிறது என்றும் அறிவிக்கப்படுகிறது. மீறுபவர்கள் மீது புதுச்சேரி கலால் சட்ட விதிகள் 1970 கீழ்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்படுவதாக கலால்துறை தெரிவித்துள்ளது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தான்குப்பம், திருபுவனை ஆகிய பகுதிகளில் வாய்க்காலை தூர்வாருதல் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் களித்தீர்த்தான்குப்பம் கிராமம் சம்போடை வாய்க்காலில் தூர்வார்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 7 லட்சம் செலவிலும், அதனைத் தொடர்ந்து திருபுவனை கிராமம் திருபுவனை உபரிநீர் வாய்க்காலில் தூர்வார்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 5,93,000 மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் பிறந்தநாள் விழா தொகுதி மக்களுடன் இணைந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியின் முன்னாள் திராவிட கழக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது பிறந்தநாள் விழாவை தொகுதி மக்களுடன் இணைந்து பெருமாள் கோவில் வீதியுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அனைவரும் வாழ்த்துக்கள் கூற சிறப்பாக கொண்டாடினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் பிறந்தநாள் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக செயலாளர்கள், மாநில அணிகளின் அமைப்பாளர்கள், முத்தியால்பேட்டை தொகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் தொகுதி பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பெருமாள் கோவில் வீதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் மதிய விருந்து வழங்கப்பட்டது. தொண்டமாநத்தம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நிர்வாகி பாலச்சந்தர் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டியபடி புதுச்சேரி மாநிலம் முசிறி தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நிர்வாகி பாலச்சந்தர் ஏற்பாட்டில் கோடைக்காலத்தை முன்னிட்டு தொண்டமாநத்தம் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணி பழம், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கழக சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் நிரேஷ்குமார், புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன், தொகுதி நிர்வாகி விஜய் சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதி நிர்வாகி ராஜசேகர், உசிறு தொகுதி கிளை நிர்வாகிகள் வசந்த், தினேஷ்குமார், விமல்ராஜ், வெங்கட், விஸ்வா, தனுஷ்குமார், காமேஷ் ராகுல், மணவெளி தொகுதி பிரவீன்குமார், கழக நிர்வாகி சங்கர் மற்றும் கழக தோழர்கள், தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். 33% இடஒதுக்கீடு சட்டத்தை அமல்படுத்த கோரி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
33% இடஒதுக்கீட்டு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் அலுவலகம் முன்பு மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பிய பதாதைகளையும் கையில் ஏந்தியபடி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
போலி கால் சென்டர் நடத்தி பல கோடி ரூபாய் மோசடி. 2 பேரை கைது செய்து சைபர் கிரைம் போலீசார். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து விசிக போராட்டம். மசோதா நகலை எரித்ததால் பரபரப்பு. திருபுவனை பகுதியில் வீட்டின் சுவற்றில் துளையிட்டு நகை பணம் கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.